உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு kongunadu தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். பல்வேறு தலைப்புகளில் தொடர்ந்து இந்த kongu பகுதியில் நடக்கும் நிகழ்வுகளை பற்றி நாம இந்த voice of kongunadu சேனல்ல பேசிட்டு இருக்கோம். ஆமா, அந்த வகையில இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பும் ஒரு கான்ட்ரவர்சியலான தலைப்பு தான், நாடக காதல். அது என்னய்யா நாடக காதல்? காதல்ல ஏதுய்யா நாடகம், நாடகத்துல ஏது காதல்? ரொம்ப சிம்பிள். அறிவியல் நுட்பத்தோட பார்த்தோம்னா நம் மூளை நம்மளுடைய நரம்பியல் மண்டலத்திற்கு இடும் கட்டளை, ஒரு ஆண் ஒரு பெண்ணையோ ஒரு பெண் ஒரு ஆணையோ பார்க்கும்போது ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு அந்த ஈர்ப்பின் அடிப்படையில் அந்த மூளை நரம்பியல் மண்டலத்துக்கு இடும் கட்டளை தான் காதல் எனும் வெளிப்பாடாக வருகிறது. அப்படி ஒரு உணர்வாக வருகிறது என்கிறது அறிவியல். மற்ற கவிஞர்களும் சரி, இல்லை வரலாற்று ஆய்வாளர்கள் இல்லை, எல்லாரும் ஒரு மக்களே பொதுவாக சொல்வது நம்மளுடைய இதயத்திலிருந்து மலர்கிற ஒரு உணர்வு என்று. யதார்த்தமாக பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிள். ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ ஒரு ஆப்போசிட் ஜெண்டர் பார்க்கும்போது அவங்களுக்கு பிடித்த மாதிரியான நபர், அது உருவ அமைப்புலையோ இல்லை பொருளாதாரத்திலேயோ இல்லை அவங்களுடைய பின்னாளில் இவங்களை திருமணம் செய்து கொண்டா இப்படி எல்லாம் இருக்கலாங்கிற ஒரு எதிர்பார்ப்புலையோ இல்லை அவங்களுடைய உருவ அமைப்பை பார்த்தோ தோன்றுவதுதான் அந்த உணர்வுங்கிறது யதார்த்தம். அதுக்கப்புறம் அவங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறாங்க, இல்லை அவங்களுடைய சூழ்நிலைகளை அனுசரிச்சு போற ஒரு யதார்த்தமான கேரக்டரா இருக்காங்களா, இப்படி பல்வேறு விடயங்களை பார்த்து தான் அந்த காதல்ங்கிற ஒரு விஷயம் இன்னொரு ஆப்போசிட் ஜெண்டர் மேல வரும். அப்படிப்பட்ட சூழல்ல எதையெல்லாம் இந்த போலியான காதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம்னா ரொம்ப சிம்பிள். அதுக்கான வீடியோ பின்னாடி இணைக்கிறோம், நீங்களே பாருங்க.
கவுண்டச்சி குடும்பம் நடத்தும், செட்டியார் பெண் குடும்பம் நடத்தட்டும், ஒவ்வொரு பெண் குடும்பம் நடத்தட்டும். இதுதான் அவர்களுக்கு நாம் தருகிற பதிலடியாக இருக்க முடியும்.
அச்சரத்தோடு நடந்து கொள்ளும் என்று கவுண்டரை கவுண்டச்சியை கட்டுவோம், கவுண்டரை வெட்டுவோம் என்று சிறப்பு வாய்ப்பளித்ததற்கு நன்றி, நன்றி, நன்றி.
ரைட், இந்த வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறோம். மேட்டுப்பாளையத்தில் ஒரு மேடை போட்டு ஒரு சமூகத்தின் பெயரை சொல்லி நீ அந்த சமூகத்தினுடைய பெண்ணையெல்லாம் திருமணம் செஞ்சிரு அப்படின்னு சொல்லி ஒரு தலைவர்னு சொல்லிக்கிற ஒரு தற்குறிகள் வந்து மேடையில அறிவிக்கிறான். அப்ப அது என்ன ஆகுது? அண்ணன் இன்னார் வீட்டில் ஒரு செட்டியார் வீட்லேயோ கொங்குவேளாள கவுண்டரோ வேட்டு கவுண்டரோ இல்லை வந்துட்டு ஒரு வன்னியரோ முதலியாரோ செட்டியாரோ இல்லை ஒரு அருந்ததியரோ இல்லை தேவேந்திரர் சமூகமோ, இப்படி பல சமூகங்கள் இந்த தாய் தமிழ்நாட்டை வாழ்றாங்க. இந்த மாதிரியான சமூகங்கள் வீட்டில் நீ வந்து வலுக்கட்டாயமாக ஒரு ஆணுக்கு அறிவுரை கூறினால் அந்த வீட்டில் போய் பொண்ணை பூரா நீ கட்டிடுவா, இல்லை இன்னொரு இடத்துல ஒரு பையன் கோஷம் போட்ட ஒரு காணொலி எல்லாம் முன்னாளில் பகிரப்பட்டிருக்கும். என்னன்னா, காதலிப்போம் காதலிப்போம், ஒரு வன்னியர் பொண்ணை காதலிப்போம், கவுண்டர் பொண்ணை காதலிப்போம், முதலியார் பொண்ணை இப்படி இப்படி பல வகையில கோஷங்கள் போட்ட காணொலிகள்லாம் பிரபலமா இருந்தது. சமூக வலைதளங்களே நிரம்பி இருந்தது. அதுக்கு எதிர்கருத்துக்களும் அதுக்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவிக்கும் சில முற்போக்கு சிந்தனையாளர்கள்னு தங்களை சொல்லிக்கிறவங்களும் இந்த கருத்துக்களை ஆதரிச்சும் அதை எதிர்த்தும் பரவிட்டு இருந்தது. அப்ப இப்படி இன்னார் வீட்டுல நீ போய் காதல் செய்ன்னு சொல்லி மேடை போட்டு அந்த மேடையில் பல தலைவர்களை வைத்துக்கொண்டு அதுக்கு எதிராக வந்தா கவுண்டனை வெட்டு, கவுண்டச்சியை கட்டு, இப்படியெல்லாம் வந்துட்டு மேடை போட்டு அதில் பல தலைவர்கள் இருக்கும் போதே பேசினா அதுதான் போலியான காதல். காதல்ங்கிறது இயற்கையா மலரக்கூடிய உணர்வுன்னு சொல்றாங்க, ரைட்? நம்ம எல்லாருமே வாழ்க்கையில ஏதோ ஒரு ஆணின் மீதோ பெண்ணின் மீதோ ஒரு சின்ன ஈர்ப்போட ஈர்க்கப்பட்டிருப்போம். அது யதார்த்தம். 100க்கு ஒரு 50% மனிதர்களாக பிறந்தவர்கள் அந்த உயிரினத்துக்குள்ளேயே அந்த ஒரு மாண்பை அடைந்திருப்போம். இல்லை திருமணத்துக்கு பின்பு பலர் தன்னுடைய மனைவியோடும் கணவரோடும் அந்த ஒரு நிலையில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல நீ வந்து போலியான இல்லை வேண்டுமென்றே உன்னை நீங்க வந்து சித்தரித்து கொண்டு, இல்லை வேண்டுமென்றே உங்களை நீங்கள் மனதளவில் ஒரு விஷயத்தை தயார் செய்து கொண்டு செய்தால் அதுக்கு பேரு போலியான காதல். நாடக காதல் இல்லாம வேற என்ன, வெங்காய காதல் அப்படிங்கிற கேள்வி சமூக வலைதளங்கள்ல பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு விடயத்தை தான் இப்ப நாங்க பேசணும்னு நினைக்கிறோம். இது மாதிரி எல்லாம் போலித்தனமாக மனதில் ஒரு விஷயத்தை உள்வாங்கி கொண்டு அந்த விஷயத்தை வெளிப்பாடாக கொண்டு வந்து ஒருத்தரை பழி வாங்குறதுக்காக காதலிக்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரி காதல் செய்பவர்களில் பலர் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, போ உங்க அப்பாட்ட போய் காசு வாங்கிட்டு வா, இல்ல இந்த விஷயத்த செய்ய சொல்லு, அப்பதான் உன்னை நான் ஏத்துக்குவேன் இப்படிங்கிற செயல்கள்ல குறுக்கு திரும்பிடுறான். இல்ல அந்த பிள்ளையோ பையனோ காதலிச்சு போறாங்கன்னா அங்க போய் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்க நிலையிலிருந்து அவங்களுடைய நிலைக்கு அவங்களால வாழ முடியல. அவங்க காதலிக்கும் போது ஒரு மாதிரி இருக்கும், அங்க போய் வாழ்க்கை முறைங்கிறது என்டையரா டிஃபர் ஆகும். ஸோ இது ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் இந்த போலியான நாடக காதலை செய்வாங்களான்னு பாத்தீங்கன்னா எல்லா சமூகமும் செய்யுது. அதுக்கு காரணம் எந்த இளைஞர்களும் இளம் பெண்களும் தப்பானவங்க கிடையாது. இப்படி போலியான தலைவர்கள் மேடை போட்டு பேசுறான் அல்லவா, அவர்களிடமிருந்துதான் இந்த விதை என்பது விதைக்கப்படுது. அதை உண்மை என்று ஓ இப்படியெல்லாம் நம்ம தலைவரே சொல்லிட்டாருன்னு சொல்லி இது மாதிரியான விஷயங்களை செய்யறது எத்தனை பேர்? அவங்களும் ஒரு 10 பேராவது இருப்பாங்க இல்லையா? சோ அப்போ அவங்கள அந்த காதலை என்னன்னு சொல்றது, அதை நம்ம ஜென்ரலா இதை பதிவு பண்ணி தானே ஆகணும். இது ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் செய்துன்னு இல்லை, எல்லா சமூகத்திலையும் இருக்கும், உறவினர்களுக்குள்ளே இருக்கும். ஓ அந்த காலத்துல அந்த குடும்பம் என்னை வந்து அவமானப்படுத்திருச்சு, அப்ப அந்த குடும்பத்துல ஒரு பொண்ணை நீ கல்யாணம் பண்றா, இப்படி தவறான டைரக்ஷனை ஒரு சிலருக்கு, 100ல் யாராவது ஒருவருக்கு இப்படியான டைரக்ஷனையும் கொடுக்குறாங்க. அதன் மூலமாக அந்த பெண்ணை பெற்றோர்களையோ இல்லை அந்த பையனை பெற்றோர்களையோ டார்ச்சர் செய்து அதன் மூலமாக இன்பம் காண்றாங்க. எப்படி இந்த வீடியோவில் பேசினானுங்க இல்லையா தற்கூரிங்கெல்லாம், அந்த மாதிரியான சில தற்கூரிகள் எல்லா சமூகத்திலையும் இருக்கும்.
ஸோ இவர்களையெல்லாம் எப்படித்தான் திருத்துறது? இவங்களையெல்லாம் என்னதான் பண்றது? இதுங்கெல்லாம் விளைந்த பயிர், இதையெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது, இது அவ்வளவுதான். இதுங்களே செத்து இந்த மண்ணுக்கு பாரமா இருக்கிறத விட இதுங்கெல்லாம் அதை தற்கொலை பண்ணிட்டு செத்துடலாம், இப்படி இருக்கிற மனப்பான்மையில் இருக்கிறவங்கலாம். ஆனால் இந்த கிறுக்கனுங்க பேச்சை கேட்காம எல்லா சமூகத்துல இருப்பவங்களும் ஒன்னே ஒன்றை மட்டும் மனசுல வச்சுக்கணும். என்னன்னா, ஒரு பெண்ணையோ பையனையோ பெத்து ஒரு அப்பா அம்மா வளர்த்துறாங்கன்னா அது அப்படியே இன்னைக்கு சூழ்நிலைக்கெல்லாம் கத்தி மேல நடக்கிற மாதிரி. ஒரு கருவில் இருக்கும் போதே அது ஆணா பெண்ணா என்று தெரியாமல் ஆசையும் பாசமும் காட்டி ஒரு பெண்ணை பெற்றவளோ ஒரு ஆணை பெற்றவளோ வளர்த்தி தன்னுடைய ரத்தத்தை எல்லாம் வேர்வையாக சிந்தி தன்னுடைய ஆசா பாசங்களை எல்லாத்தையும் மறந்துட்டு, we are not living in a western culture. நம்ம நமக்கான வாழ்வியலை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இது யதார்த்தமான ஒரு வாழ்வியல். இந்த வாழ்வியல்ல ஒரு 2 சாக்லேட் கிடைச்சா கூட அதுல பாதி சாக்லேட்டை கடிச்சு சாப்பிட்டு மீதி சாக்லேட்டை என் மனைவிக்கு கொடுத்துட்டு அதுல ஒரு சாக்லேட்டை என் குழந்தைகளுக்காக சேமித்து வைக்கக்கூடிய ஒரு வாழ்வியல் பழக்கம் கொண்டவர்கள் நாம. அப்படிப்பட்ட சூழல்ல ஆண்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தொழில் செஞ்சு முன்னேறணும்னு நினைச்சு தன்னுடைய ஆசாபாசங்கள் அத்தனையும் விட்டுட்டு தன்னுடைய குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க. அப்படிப்பட்ட பேரண்ட்ஸ் நமக்கான ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொடுப்பார்களே ஆனால் அது நல்ல வாழ்க்கையாக தான் இருக்கும், கண்டிப்பா கெட்ட வாழ்க்கையாக இருக்காது. அப்ப பேரண்ட்ஸ் செஞ்சு வைக்கிற திருமணங்கள் எல்லாம் வந்து டைவர்ஸ்லயோ இல்ல மன கசப்புலையோ போய் முடியறது இல்லையான்னா கண்டிப்பா அதுலயும் கண்டிப்பாக காதல் திருமணங்கள்ல எப்படி தோல்வி ஏற்படுதோ அதுக்கு ஈக்குவலாவே நடக்குது. ஆனா அப்படி நடக்கும்போது பெண்ணை பெற்றவர்களோ ஆணை பெற்றவர்களோ பின்னாடி பேக்கப்பா நிற்பாங்க. அந்த பெண்ணை தனியா விட்டுறதில்லை, அந்த பெண்ணுக்கான ஒரு பேக்கப்பா நிற்பாங்க. நம்மளே பார்த்தது இல்லையா, முன்காலங்களில் இதே Kongu பகுதிகளில் ஒரு பெண் பிழைக்காமல் வந்து விட்டால் அந்த குடும்பம் அந்த பெண்ணுக்காக தனியாக நிலம் விட்டு ஒரு வீடு கட்டி வச்சு அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய குழந்தையும் தான் குழந்தை மாதிரி இன்னைக்கும் வளர்த்துக்கிட்டு இருக்க எத்தனையோ குடும்பங்கள் உண்டு. எல்லா பகுதிகளிலையும் எல்லா சமூகத்திலையும் இதே நிலையில தான் இருப்பாங்க. புரியுதுங்களா? ஆனால் இந்த போலியான காதல் செய்யும் நபர்களிடம் போய் சிக்கிக்கிட்டா அந்த ஆணும் அந்த பெண்ணும் அவங்களுடைய வாழ்க்கையே முடிஞ்சது, கேள்விக்குறியாக்கப்படும். அந்த குடும்பமே வெட்கி தலைகுனிந்து தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்ளும் சூழலுக்கும் தள்ளப்படும். இப்படியான விஷயத்தை தான் இளம் பெண்களும் ஆண்களும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்ங்கிற கருத்தை பதிவு பண்றோம். நீங்க என்ன வேணா படிச்சிருக்கலாங்க, whatever might be your profession, just think from your parents stage. நீங்க ஒரு பெற்றோர்களாக வந்தபோது அந்த நிலையிலிருந்து சிந்தித்து பாருங்கள். நான் சொன்னது ஆங்கிலத்தில் சொன்னதுல தவறுகள் கூட இருக்கலாம், கிராமட்டிக்கல் எரர்ஸ் இருக்கலாம், யாரும் தவறா நினைச்சுக்கோங்க. பட் கருத்து உங்க பேரண்ட்ஸோடைய மனநிலையிலிருந்து சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய படிப்பறிவும் நாகரிகமும் அவர்களுக்கு இல்லாம கூட இருக்கலாம். ஒரு பெண்ணோ ஆணோ வேறு சமூகத்தில் திருமணம் செய்து கொண்டால், ஏன் இது தாழ்த்தப்பட்டவர்களை திருமணம் செய்து கொண்டா மட்டும்தான் பிரச்சனையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, வேற எந்த சமூகத்துல செய்து கொண்டாலும் பிரச்சனை. நமக்கான வாழ்வியல் முறை வேற, நமக்கான சாங்கிய முறைகள் வேற, நம்மளுடைய வாழ்வியல் நிலை வேற. ஒரு வணிகம் செய்யறவர்களுடைய வாழ்வியலும் ஒரு வேளாண்மை செய்யக்கூடிய வாழ்வியலும் வித்தியாசப்படும். ஏங்க இன்னைக்கு பிசினஸை நோக்கி போயிட்டு இருக்கோம், எங்கேயோ போயிட்டு இருக்கிறோம், காலங்கள் எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கு, நீ என்ன தம்பி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கறவங்க ரொம்ப அடிப்படையா சிந்தித்து பாருங்க. என்னுடைய பழக்க வழக்கங்களும் என்னுடைய வாழ்வியலும் மொத்தமாக வேற. நான் அப்படியே எல்லாத்தையும் மறந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு வெஸ்டர்ன் கல்ச்சர்ல வாழ்ற வாழ்க்கை இல்லை என்னோடது. சிட்டி லைஃப் கிடையாது. யதார்த்தமாக காலையில் எழுந்தால் என்னுடைய உறவினர்கள் அத்தனை பேரையும் முகம் கொடுத்து சந்தித்து அவர்களோடு பேசி பழகக்கூடிய நிலையில் வாழ்றவங்க. இப்ப நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்கும்? அதை தவிர்த்துட்டும் என் பொண்ணு என் குடும்பம் அப்படின்னு சிந்திச்சு பெத்தவங்க கிட்ட போய் சொல்லுங்க. அவங்க அப்படி சிந்திச்சு அவங்க ஓகே அப்படிங்கிற மனநிலைக்கு வந்து தாராளமாக திருமணம் செய்து கொள்ளலாம், எந்த தப்பும் கிடையாது. அது அந்தந்த குடும்பம் சார்ந்தது. ஒரு பெற்றோர் எதிர்க்கும் பொழுது, பெற்றோர் வேண்டான்னு நினைக்கும் போது உங்களுடைய ஆசாபாசங்களை தியாகம் பண்ணுங்க. காரணம், உங்களுக்காக எத்தனையோ தியாகங்களை செய்தவர்கள் உங்களுடைய பெற்றோர்கள். அதை மட்டும் மறந்து விட வேண்டாம். இல்ல என்னுடைய பேரண்ட்ஸ் என்னால கன்வின்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சா பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணுங்க. அவங்க கன்வின்ஸ் ஆகலையா நீங்க கன்வின்ஸ் ஆகுங்க, எந்த தப்பும் இல்லை. யாரோ ஒருத்தர் விட்டு கொடுக்கணும் இல்லை. உங்களுக்காக உங்க பேரண்ட்ஸ் வாழ்க்கையே விட்டு கொடுத்து வாழும்போது நீங்க உங்களுடைய பெற்றோர்களுக்காக ஒரு சிறிய சாக்ரிஃபைஸ் பண்ணலாம், எந்த தப்பும் கிடையாது. இது நியாயப்படுத்திப்பதற்கான ஒரு விளக்கம் கிடையாது, யதார்த்தமான விளக்கம். அதை கடந்தும் பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டா கண்டிப்பா நீங்க யாரை வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ளலாம், ஒரு ஆணும் பெண்ணும். யதார்த்தமா என்னுடைய கருத்தா இந்த இடத்துல பதிவு பண்றேன். அதை கடந்து, இதையெல்லாம் கடந்துட்டு நம்ம பேச வந்த தலைப்பே நாடக காதல். அந்த தலைப்புக்குள்ள திரும்ப போகணும், அது காலத்தின் கட்டாயம். ஸோ இந்த போலியான காதல், நாடக காதல்னு சொல்றது கூட எனக்கு கொஞ்சம் டிராமட்டிக்கலா தெரியுது. அது என்னடா போய் நாடகமா எடுக்கிறாங்க ஸோ அப்படிங்கிறத கடந்துட்டு போலியான காதல், காதல் என்ற போர்வையில் பழிவாங்கும் நோக்கத்தோடோ இல்லை ஏதேதோ ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்லும் செயல்களை கேட்டுக்கொண்டோ, எந்த அரசியல் தலைவர்ப்பா போய் அப்படி சொல்றாங்கன்னா அதுக்கான வீடியோஸ் தான் நாங்கள் முன்னாடி இணைத்திருந்தோம். அப்படி பல்வேறு விடயங்கள் இருக்கு, பல்வேறு விடயங்கள் இருக்கு. ஸோ இதையெல்லாம் கடந்து ஆண்களும் பெண்களும் படிப்பறிவை நோக்கி ஓட வேண்டும். படித்து அவர்களுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றிக் கொள்ள வேண்டும். நம்மளுடைய தாய் தந்தைகளை நாம் தான் பாதுகாக்க வேண்டும் என்பதை இந்த காணொலியினுடைய கருத்தாக பதிவு செய்து முடிக்கிறோம். நன்றி. தொடர்ந்து இந்த voice of kongunadu சேனலோடு இணைந்திருங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.